Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, சின்ன பையனுக்கு இப்போ தாங்க சமீபத்தில் மேரேஜ் முடிஞ்சிச்சு. பொண்ணு மாப்பிள்ளை குட்டி குலசாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கு வந்து காரைக்குடிக்கு பக்கத்தில் திட்டுக்கோட்டை தான் எங்கள் குலசாமி. இருளாயம்மன், கிணத்தடி கருப்பு அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்கள கும்பிட போகணும். அது கும்பிட போகிறதுக்கு முன்னாடி பட்டுக்கோட்டைக்கு வந்து இங்கேருந்து ட்ரெயினில் போனால் கொஞ்சம் பக்கம். அதனால் பட்டுக்கோட்டைக்கு கலையரசி வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. கலையரசி வீட்டில் வந்து நைட்டு தங்கிட்டு காலைல குளிச்சுட்டு வெள்ளனமாக கருக்கால கிளம்பியாச்சுங்க. காரு புக் பண்ணியிருந்தோம். கார் வந்து ஸ்டேஷனில் பிக்கப் பண்ணிட்டாங்க. அரியக்குடி ரோட்டில் தாங்க போய்கிட்டு இருக்கு. இப்போ குலசாமி கோயிலுக்கு அரியக்குடி ஆர்ச்சியில் போகிறோம். சின்ன திருப்பதி அப்படின்னே பேர் இந்த அரியக்குடி சாமிக்கு. திருப்பதிக்கு அடுத்த ஸ்டேஜில் அது இருக்குதுங்க அந்த சாமி. அது வழியாக போகிற வழியில் போயிட்டோம். திருப்பி வரப்போ வந்து கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். வர்றதுக்கு நேரம் பத்தலை. அங்கங்கே போனதுனால அது வரப்போ வேறு வழியாக வேறு கார் வந்துட்டார். அதனால் போகிறப்ப கும்பிட்டுட்டு போயிருக்கலாம். கும்பிட முடியாம போயிடுச்சு. எதுவுமே நம்ம போகும்போது செய்யணும் பண்ணணும்னு யோசிச்சோம்னா டக்குன்னு செஞ்சுட்டு நாளைக்கு செய்யலாம் இன்றைக்கி செய்யலாம்னா அப்படி தாங்க தடைப்பட்டு போயிருங்கிறதுலேயும் தெரிஞ்சுக்கிட்டோம். அரியக்குடி கோயிலை தாண்டி போய்கிட்டு இருக்கோம். அரியக்குடியை தாண்டி சாமியை அப்படியே ரோட்லேயே பார்த்துட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய கோயில் குளம் இருக்குது பாருங்கள். இதை போகையிலே கும்பிட்டுட்டு போயிருக்கலாம். நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி போகிற வழியில் ஏதாச்சும் சின்ன சின்ன கோயிலாக வந்தால் நீங்கள் இறங்கி சாமியை கும்பிட்டுட்டு போங்க. அப்புறம் திருப்பி வந்து கும்பிடலாம். எனக்கு நேரம் பத்தாம போயிடுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய கோயில். சின்ன திருப்பதினே இதுக்கு பேர் எங்க அரியக்குடி ரோடு. ஓகேவா? அரியக்குடி கோயில் ரோடு. அதுக்கப்புறம் போனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த டென்ஷன் இல்லை, கவலை இல்லை. குலசாமி கும்பிட போகிறோம், மனசு நிறையோட போயாச்சு. ரோடு எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ நீட்டாக, டிராஃபிக் இல்லை, பொல்யூஷன் இல்லை, நெரிசல் இல்லை, அப்படியே கிளியராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிராக்டர் ரோட்டில் போகுது. நம்ம சென்னையில் வெறும் காரும் கை கை கைன்னு கத்திட்டு தான் போவோம். டிராக்டர் தான் அதிகமாக போயிருக்கு. விவசாயங்கள் ரெண்டு பக்கம் அவ்வளோ அழகாக போயிருக்கா. எங்கே பார்த்தாலும் ஆர்ச்சி ரோடு எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். சுத்தமான காற்று. நாங்கள் ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் உள்ள காற்றை, இயற்கை காற்றை ரசிச்சுக்கிட்டு போனேன். மின் சீட்டில் உட்காந்தா வாந்தி வராது, மயக்கம் வராது அப்படின்னு நான் கேள்விப்பட்ட ஒரே காரணத்தினால மின் சீட்டை பிடிச்சிக்கிட்டு நான் இப்போ இன்றைக்கி எனக்கு மயக்கமும் வரல, வாந்தி வரல. இனிமேல் காரில் போனால் நம்ம முன்னாடி தான் உட்காந்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா வாந்தி மயக்கம் வராதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நேராக ரோட்டை பார்த்துட்டு போனால் வாந்தி வராதான். எனக்கு எப்போவுமே காரும் பஸ்ஸும் ஒத்துக்காது, ட்ரெயின் மட்டும் தான் ஒத்துக்கும். ஆனால் இதில் உட்காந்து போனால் எனக்கு மயக்கமே வர. ஒரு வழியாக குலசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு வந்தாச்சு. அரியக்குடி ரோட்டு வழியாக வந்து காரைக்குடி, தேவக்கோட்டை எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. எல்லா வரையும் முடி பைபாஸு, ஹைவேஸு எல்லாத்தையும் முடிச்சுட்டு திட்டுக்கோட்டை அப்படிங்கிற ஊருக்கு நாங்கள் வந்தாகணும். அது அந்த ஊருக்கு மெயின் ரோடு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் சிவகங்கை காளையார் கோயில் போகிற ரோடு சிவகங்கை ரோட்டில் இருக்குங்க. சிவகங்கை ரோட்டில் சைடில் கட் பண்ணி வந்தால் திட்டுக்கோட்டை குலசாமி இருக்கிற ஊர். குலசாமியை போய் ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஃபஸ்ட்டு கிளம்பி வந்ததே கலையரசி தான் எங்களுக்கு குலசாமி. குலசாமின்னு கலையரசி வீட்டுக்கு வந்து கலையரசி அப்பாவையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் கும்பிட்ற குலசாமி அப்படின்னு ஒன்று இருக்கும்லங்க, அதை கும்பிட்டு தானே ஒன்று. என்ன தான் அம்மாவை கும்பிட்டாலும் குலசாமின்னு ஒன்று கும்பிடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அதை கும்பிட்றதுக்காக வந்தாச்சு. ரோடெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்ளியராகவும் சூப்பராகவும் இருக்குங்களே. நல்லா அகலமாக இருந்துச்சுங்க ரோடு. இதுலலாம் என்கிட்ட பைக்கை கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, சல்லுன்னு போயிடலாம். இல்லை ஆள் இல்லாத ரோட்டில் மட்டும் தான் நான் வண்டி ஓட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ரோடு சூப்பராக இருக்குது. வண்டியெல்லாம் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குது பார்த்தீங்களா.
ஒரு வழியாக பொல்யூஷன் டென்ஷன் எதுவுமே இல்லாமல் குலசாமி கோயிலை கண்டுபிடிச்சி ஊருக்குள்ளே வந்தாச்சு. குலசாமி கோயில் இருக்கிற இடத்துல போய் சாமியை கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு, சாமியை நம்மளே தாங்க தேங்காய் உடச்சி நம்மளே தான் சாமி கும்பிட்டுக்கணும். நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்களா, அவங்கள வச்சு கும்பிட்டுக்கணும். நம்ம அப்பா இருக்காங்க அப்படிங்கிறனால அப்பாட்ட கொடுத்து பூஜை பண்ணியாச்சு. ஏன்னா ஐயர் வந்து நம்ம ஏதாவது பெரிய பூஜை அந்த மாதிரி இதுக்கு கூப்பிட்டா மட்டும் தான் வருவாங்க. மற்றபடி நம்மளே போய் சாமி கும்பிட்டுக்கணும். இங்கே பாருங்கள், ஊருக்குள்ளே வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள் கோயில் இருக்கிற இடம். பெரிய அரச மரம், ஆலமரம் பெருசு பெருசாக இருக்குங்க. அந்த நிழல்ல தான் சாமியே குடி கொண்டு இருக்குது. அமைதின்னு அமைதி, அப்படி ஒரு அமைதி. குருவி கத்துற சத்தம், மாடு கத்துற சத்தம், ஆடு கத்துற சத்தம், நாய், பூனை, காக்கா, இந்த சத்தம் மட்டும் தான் கேட்குது. மற்றபடி சென்னையில் கூ கூ கூன்னு கேட்குமே, அந்த சத்தமே இல்லை. ஒரு அமைதியாக, அமைதி வேணும் அப்படின்னா மட்டும் அங்கே போகலான்னு நான் நினைக்கிறேன். இல்லை, எவ்வளோ ஒரு அமைதியான இடத்துல இருக்குது தெரியுமா? சுற்றி வீடுங்க நிறையா இருக்குது. ஆனால் இருந்தாலும் அப்படி ஒரு அமைதி. தேங்காய் உடச்சி சாமியை கும்பிட்டுட்டு குலசாமி நல்லா வேண்டிக்கிட்டு, குலசாமி வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி போய் கும்பிடுங்க. கண்டிப்பாக குலசாமி கும்பிட கும்பிட எவ்வளோக்கு எவ்வளோ கும்பிட்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லதும்பாங்க. இப்போ என்னமோ தெரியல, சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் அடிக்கடி போனதே இல்லை குலசாமிக்கு பசங்களை கூட்டிகிட்டு. இப்போ தான் அதிகமாக போகிற மாதிரி ஆயிருச்சு. அதில் போய் போய் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஒரு வழியாக சாமியை கும்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்தாச்சு. அடுத்து வந்து சாப்பிட போகிறதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு பார்க்கணும். சாமியை கும்பிட்டுட்டு தாங்க சாப்பிட போகணும். வெயில் செம்ம வெயில் பாருங்கள். இந்த மாதத்தில் இப்படி வெயில் அடிக்கிறதே பெரிய ஆச்சரியம். செருப்பு போடாமல் உள்ள காலே வைக்கல முடியலங்க, கொதிச்சு எடுத்துருச்சு. ஒரு வழியா சாமியை கும்பிட்டுட்டு காரில் ஏறி உட்காந்தாச்சு. காரை நேராக எங்கே விட்றீங்க அப்படின்னா, காரைக்குடியில் கல்லுக்கட்டி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஸ்ரீபிரியா மிஸ்னு ஒன்று இருக்குங்க. அங்கே போய் தான் சாப்பிடணும்னு பசங்க சொல்லிட்டாங்க. மொட்டை அடித்து பாப்பா காது குத்தம்ல லட்டுக்கு, அப்போ அங்கே தான் சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு, அங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே போய் சாப்பிடலாம். அப்போ குட்ரா காரை அப்படின்னு நேராக விட்டாச்சு. அங்கே போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு பார்க்கலாம். குலசாமியை கண்டிப்பாக கும்பிடுங்க. 6 மாதம் ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவங்க குலசாமி எந்த ஊரில் இருக்கோ போய் கும்பிடுங்க. கும்பிடவே அடிக்கடி முடியலங்கிறக்க வீட்டில் வந்து நினச்சி ஒரு 11 ரூபா காசை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு எப்பயாச்சும் போகிறப்ப அந்த காணிக்கையை வந்து குலசாமிக்கு செலுத்திடுங்க. குலசாமி கும்பிட்டோர் குலம் செழிப்பார் அப்படின்னு சொல்லுவார். கண்டிப்பாக குலசாமியை வழிபடுங்க முடிஞ்ச வரைக்கும். ஓகே பாய், ஹோட்டலுக்கு போயிட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.